Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா chicken fry தாங்க. நாங்கள் நைட் எடுத்திருக்கோம். ஜாலியாக மாடியில் போய் உட்காந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா பேன் ஆல்ரெடி சூடாயிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு 7 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படின்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனை வந்து இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். சால்ட் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா அப்புறமே கடைசியாக பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை ஆட் பண்ணல. சிக்கன்லேயே வந்து தண்ணி நிறையா இருக்கும். அதனால அந்த தண்ணியே அதுக்கு போதுமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால இது கரெக்டாக தாங்க இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணிக்கலாம் வெந்துருச்சா அப்படின்ட்டு.
இப்போ பார்த்தீங்க ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிடலாம். சிக்கன் மசாலா நான் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 கிராம்ஸ் ஆட் பண்ண போகிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்பைசியானால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஈஸியாக வந்து அடி பிடிக்க சான்சஸ் நிறைய இருக்கறனால கைவிடாத கலரிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட chiken fry யம்மியாக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த chiken fry. உங்களுக்கு இது மாதிரி பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் செம்மையா இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் ஈவினிங் டைம்னால ஜாலியாக சாப்பிட போகிறோம். Bye bye. Stay tuned to Shasmithasree life journey. See you on next video. Bye bye.